ஐயா வெக்கமா இருக்குது. ஆனாச்சு உன் பேரே வாயில் நுழைய மாட்டேங்குது. இல்ல ஒரு தமிழ்நாட்டு பெண்கிட்ட வந்து
நீ ஆம்பளையா இருந்தா அந்த மாதிரி உட்காந்து பேசி போடுற பாரு.
நட்ட நடு வீதியில அந்த நாயும் வரும் வேலையில.
இல்ல ஆணும் பொண்ணும் 60 உக்காந்துக்குதுங்க இல்லையா? நட்டு நடு வீதியில இந்த 4 பேரும் மத்தியில ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குது, விலகி போயா.
இந்த நட்டு நடு வீதியில மத்தியில திரி கவிசியா உனக்கு வெக்கமாக்குதா?
எனக்கு ஆம்பளைங்களை பார்த்தாலே பிடிக்காதியா.
ஆமா, யாரு கேளு, அவ கண்ணுல பாக்குறதுன்றா எப்பா, அவ கண்ணை பாரு, கண்ணு கண்ணு உள்ள போச்சு
நட்டு நடு
ஏய்
இவளுக்கு எயித்து வந்து பத்தி கீச்சி பராசக்தி.
ஓ சத்தி அப்ப கம்மன் உக்காரு.
இல்ல என்ன சொல்ற?
அடியே வெக்கத்துக்கு வேலையும் இல்ல, வேலைக்கு போக வேலையும் இல்ல. அந்த ஆளும் கம்முனாக்கிறாரு பாரு. தூக்கி விடா போ, ஏதோ ஒண்ணு தூக்கி விடு. ஆமா ஏமா சுக்காப்புக்கார புடிச்சுக்காமோ, வாட்டாங்க சுக்காப்புக்கார புடிச்சுக்கோ.
போச்சுடா. என் இடுப்பு போச்சுடா.
இடுப்பு போச்சு, ஆடி எடுத்துற இடுப்பு கொஞ்சம் ஸ்டைலா.
எங்க புடி
குழு குளிச்சிங்க கொண்டு வந்து போயிட்டு
வேலனா வேலனா நல்லாதான் பாடினாரு, நானும் நல்லாதான் பாடினேன். இங்க பாரு, பூரா காரியே இருக்குது, பூரா காங்கிரீட் கல்லு.
இந்த கல்லு பிடிச்சிக்கலாமா? இந்த கல்லு இல்லையா?
பாரு, இந்த சின்ன கல்லு தடிக்கு போய் மேலே விழுகிறேன்.
மேலே
அவர் பாரு எங்க அத்தோட்டு பையன் மறிக்கிறாரு.
வா,
ஏமா எத்தனை பேர் உக்காந்துக்கிறாங்க, யாரு கரெக்டா சொல்லம்மா.
அங்க பாரு பெட்ஷீட் போட்டுன்னு உக்காந்துக்கிறாரு.
பெட்ஷீட் போட்டுக்கிறாள்.
ஓ,
நிஜமாவே எங்க அத்தோட்டு பையன் தான் அவரு. போய் மேல விழுந்த அவர் என்னை எழுப்ப கூடாதா?
எழுப்பி விடக்கூடாதான்றியா?
எழுப்பிடக்கூடாதா?
எங்க அம்மா அந்த குளூர்ல எழுதியா எழுப்பி விடுறதுக்கு அவருக்கு எப்படி மேல போய் மொத்தமா விழுந்துட்டா எப்படி எழுப்பி விடுறது? ஒண்ணு
ஐயோ,
ஏன்னா நீ ஒரு பொட்டை பிள்ளை, அவர் ஒரு ஆம்பளை, எப்படி விடுவார் சொல்லு பார்க்கலாம்.
தூக்கி முடியலம்மா.
தூக்கி கூட விட்டுக்கலாம்.
அவர் எழுப்பலடா, அப்படியே பாவடி தந்துல கை விடுறாரு.
போ அந்த ஆளா அலமா நடி உனக்கு கண்ணுல தண்ணி வந்துச்சுன்னு வையா, உனக்கு கண்ணுல தண்ணி வந்தா
தண்ணி வந்தா
எனக்கு எங்க எங்கயா தண்ணி வருது. நட்ட நடி வீதியில் 4 பேர் மத்தியில
ஐயோ எப்ப நான் என்னமோ நினைச்சேன், மின்னாந்து வந்தா அப்படின்னு பார்த்து உட்காந்துக்கிறேன். இப்படி பண்ணிட்டாரு, எப்படி போறது?
வானம் வந்துருச்சுன்னு வையா, வானம் வந்துருச்சுன்னு வையா, போய் பஸ் ஏறி போயின்னு வந்துரு.
நான் காலையில மூஞ்சி எப்படி முடிக்கிறது நானு?
வேற என்ன பண்ண போறவா?
என் இடுப்பே போச்சு.
இங்க இப்படி வந்த உடனே இப்படி சொல்லிட்டு இங்க சொன்ன உடனே வெக்கத்துக்கு வேலையும் கிடையாது, வேலைக்கு போக வழியும் கிடையாது.
வேலையும் கிடையாது.
அப்படியே ஒரே வச்சுக்கன்னு வாங்காத பாக்கணும் தோணுது இருக்கு.
நிஜமாவா? உன் ட்ரெஸ் பார்த்தா எனக்கு எப்படி இருக்குது?
யா
என் ட்ரெஸ் பார்த்தா உன் ட்ரெஸ் என் ட்ரெஸ் மேட்சிங் இருக்குதா?
யா எப்படி?
எப்படி இருக்குது? நான் எப்படி வந்திருக்கிறேன்? ஐயா சிட்டாரை கட்டிக்கிட்டே சிங்காரம் பண்ணிக்கிட்டு
ஏமா அவ பாட பாட்டு ஏமா
ஆமா.
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. ஐயா சித்தாரை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. ஐயா அதான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
ஏய் ஏய் ஏய்,
ஏயா
எங்க இன்னொரு வாட்டி அப்படி சொல்லு.
அதான பார்த்து அசந்து போய் நின்னாளா. நியாயம்
நாம ரெண்டு பேரும் ஆடுற மத்தாளுக்காரனுக்கு பிடிக்கல, பொட்டிக்காரனுக்கு பிடிக்கல.
பிடிக்கல பிடிக்கல.
யாரு கேளு, இந்த புள்ளைய ஒருத்தனை அடிச்சு போயிடுவான் அடிக்குது.
அப்படியா? எல்லாருக்கும் இந்த ஆட்டுக்காரங்க நாங்க இலக்காரம். பலான்னா பலான்னு உங்களுக்கெல்லாம்.
பலாதுனா பலாது.
யாரு கேளு, இந்த மத்தாளுக்காரன் ஏன் அப்படி அடிக்கிறான்னு கேளு.
ஏண்டா ஏன் மாமனார் அடிக்கிற? அப்படி அடிக்கிற நீனு
ஏ ஜாபா, இந்த கட்டிய காஞ்சி கட்டிய உன்னை கமுத்து வச்சு அடிக்கிற, உன்னை நிமித்தி வச்சு அடிக்கிற. ராத்திரி பூரா இங்க அடிக்கிறப்பா. ஆனா வீட்டுல ராத்திரிக்கு அம்மா யாரு அடிக்கிறது?
டேய் டேய் எப்பா அந்த புள்ளைய நம்பி போ. டேய் எப்பா டேய், அந்த புள்ளைய நம்பி போமா நாட்டி.
யா
டேய் அவன் வீட்டுல பெத்தனா உடிக்குதாண்டா.
யா, அது நல்லாதான் கூட
சிட்டாடை கட்டிக்கிட்டு இப்படி சிங்காரம் பண்ணிக்கிட்டு இல்லையா, மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி அப்படி மயிலாட வந்திருக்கிறேன்.
பண்ணிக்கிட்டு அந்த பாட்டு அப்படி பாடுறதுல
வேற எப்படியா பாடணும்?
எங்க நாட்டுல எப்படி பாடுவாங்க தெரியுமா?
உங்க நாட்டுல எப்படி பாடுவாங்க?
சித்தாட கட்டிக்கிட்டு சீலையெல்லாம் அவுத்து போட்டு மத்தாப்பு கொளுத்தி வச்சா மயிரெல்லாம் தலைமை தலைமை அப்படி பாடணும்.
ஐயோ நான் என்னமோ நினைச்சிட்டேன் இல்லையா?
ஆகட்டுமா?
நான் யாருன்னு தெரிஞ்சா இப்படி எல்லாம் பேச மாட்டேப்பா,
ஓஹோ, ஓ, யாருன்னு தெரியா பேச மாட்டேங்க.
பேச மாட்டேன்.
நானும் அப்படிதான் வந்து மாட்டிக்கிறேன். நீ யாரும் தெரியாதா சொல்லுமா?
அப்படியா? கோயிலுக்கு போகாத கோபிஸ்திரிகள், கடைக்கு போகாத கன்னிஸ்திரிகள், ஆக மொத்தத்துல அடக்கம் ஒடுக்க முடிய ஒரு குடும்பத்து குத்து விளக்கு மாதிரி வந்துக்கிறேன்.
ஓஹோ, இருக்கட்டும். ஏமா கும்காரம் அப்படி கீழே இறங்கி இருக்குது?
அப்படி இருந்தாலும்
எவ்வளவு ராசி வச்சு
அழகான மாபெரும் மக்கள் சபை, படித்தவர் பட்டம் பெற்றவர் பாமர மக்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கு திருச்சபை நாடி வரும்போது அடியால் வேடம் திருத்து வந்திருக்கக்கூடிய தருணம்.
அதான். ஓ யா, தருணம் யாரு சேர்ந்தவர் சொல்லுமா?
நான் யார், என் நாட்டை சேர்ந்தவள், யாருக்கும் மனைவியாகணும் என்பதெல்லாம் சொல்றேன், செவி கொடுத்து கேட்கணும்.
ஆகட்டும். ஓ,
அண்ணாவான பேரும் ஐயா அன்னமான பேரம் அதிகமான மங்கைய அதிகமான மங்கைய ஐயா சரஸ்வதி தேவி வந்தேன் தெய்வீகமாக சரஸ்வதி மாறுவாரே. ஐயா கைவாணி மாறு வந்தேன் தெய்வீகமாக சரஸ்வதி மாறுவாரே. ஐயா ஆயிரம் ஜோதி மின்னாலே போல ஐயா ஆயிரம் ஜோதி மின்னாலே போல ஐயா ஜோதி மின்னாலே போல அம்மா காணத்திலோ மைவைரவா காணத்திலோ மைவைரவா காணத்திலோ மைவைரவா.
அம்மா ஓய்
அறிவு சத்தியலோகத்தை நீதியுடனும் மிக நேர்மையுடனும் சிறப்பாக ஆட்சி நடத்தி கொண்டு வராரே, அவர் யார்?
சத்தியலோகத்தை ஆமா ஓய் ஓஹோ பெருமைக்கடவுல
அன்னவருக்கு தேவி. என் பெயர் தான் சரஸ்வதி கலைவாணி.
ஓஹோ சரஸ்வதி அம்மாளா?
ஆமா.
அம்மா தாயே, நான் எதுனா தப்பா பேசியிருந்தேன்னா மன்னிச்சுக்கம்மா, மன்னிச்சுக்கா.
பேசியிருந்தால்
எனக்கு உதவுவாய் அம்மா கொஞ்சம் கொஞ்சம்.
இப்படி எல்லாம் பப்புன்னு சிறப்பா ஆடணும்னா அதுக்கு நான் தான் காரணம்.
அப்ப என் வாயிலுக்கு நாவல் குதிக்குது.
நாவில் குடியிருப்பவள் நான் தான்.
என் நாவல் குதிக்குது அதுக்குதா
ஐயோ இறைவா,
குதிக்குதல்ல குதி குதி உதவுவாயா போய் எங்க அம்மா ஷவான் பாட்டி
இல்ல
நாவிலும்
சூறாப்பதான் கூழ் கடைக்கு போனா கேப்பா அப்படியே ஏமா ஏமான்னு
எனக்கு ஒரு மகன் இருக்கிறான்.
கேட்டாமா யாரு?
யார் தெரியுமா? அவன் தான் உலகத்தையே மூன்றே வினாடியில் சுற்றி வருபவன்.
ஒரு நோடிக்குள்ளியா
ஆமா, நாரத மகாமுனிவர்.
நாரது உங்க பையனா?
என் பையன் நான் என் அங்கத்தில் பெற்றெடுத்த பையன்.
கம்முனிராமா மோடி பிடி கம்மா அவன் அச்சோறு மாதிரி இந்த கோந்துல பெத்துட்டியா நீனா?
ஏன் கேக்குற?
என்னமா பட்டு பட்டா கிடக்குற, அவன் என்ன பசு பசு கிடக்குறான், அவனை பெத்துட்டுன்ற.
எனக்கு எத்தனையோ உருவம், அதுல இது ஒரு உருவம்.
கேட்டு கேட்டு கேட்டாமா?
அப்படி கலைவாணி, கலையரசி,
ஒரு ஒரு புள்ளிக்கு இந்த மாதிரி பட்டு பட்டாலும் ஆயிட்டுக்கிறியாமோ? எங்க மாடு ஒண்ணும் பசு பிடிக்கலையே.
கலைமகள்.
நாளைக்கு இது பொண்டாட்டி சொல்லுங்க மாலு.
என்னம்மா இப்படி கேள்வி கேக்குறான்
தவுடு பூசா போடாதாமா, நாளைக்கு நைஸ் பூசா நர்ஸ் போடு உடம்பு.
பாரியா? சாதாரணமான மக்கள் நாங்க.
ஆகட்டமா?
இந்த பூலோக பிறவியா தேவர்கள், தெய்வ நாட்டில் இருக்கக்கூடிய தேவாதி தேவர்களில் ஒருவர் என்னுடைய கணவர்.
ஏய் இருக்கட்டமா? ஆகட்டும் ஆகட்டும்.
அப்படி சரஸ்வதி தேவி என்று சொல்லிவிட்டேனே.
ஏய் இருந்தாலும் பரிபந்தம் பார்க்க வேண்டும்.
இந்நாள் பரிபந்தம் நான் யாரை பார்க்கணும், எங்க போகணும்?
சொல்லு.
வா சொல்றேன்.
அவர் நலமா வரமாளித்தார், அவர் பாசமா வரமாளித்தார். அடி ஓடி பாதம் பாடிவோம் ஓடி வாரி தானே மாறே. அடி ஓடி பாதம் பாடிவோம் ஓடி வாரி தானே மாறே. அடி ஓடி வாரி. அறிவு ஏதோ காரணமாக என்னுடைய மன்னர் பெருமான் அழைப்புதல்.
காரணமாக ஆமா சொல்லிட்டு வந்துருவா.
அந்த புறத்தில் இருந்தால் தேவியாகப்பட்டவள் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வா.
அப்படி ஆகட்டும். சாமி பெருமக்கிழவனே, உன் மனைவியாகிய சரஸ்வதி வந்து மகாராஜா மகாராஜா சாமி பெருமை கடவுள உங்க வீட்டுக்காரியா வந்துங்கிறதா?
மந்திரி வரும்படி உத்தரவு சொல்லப்போ. என் வீட்டுக்காரியே தான், என் பொண்டாட்டியே தான்.
உன் பொண்டாட்டியாவா? தப்பு தவறி மேலக்கில விழுந்துனா பொண்டாட்டி செத்துருவாள்.
அது எங்களுடைய வேலை, உனக்கு என்னத்துக்கு அதெல்லாம்
நீ வேலை பண்றியா?
இல்ல கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
பண்றேன் போ. நீ
புனிதமான வேஷம் அது.
என்ன கேட்கறியோ அதெல்லாம் நான் சொல்றேன் போ.
என்ன கேட்ட வேணாம் இந்த பப்புன் பையனவே.
எப்படி சாமி முன்ன பின்ன கெடுப்பா இருக்கா?
போய் சொல்லு, வரும்படி உத்தரவு.
அம்மா
அறிவு
அவர் தான் உங்க வீட்டுக்காரரா?
என்னுடைய சுவாமி அவர் தான்.
சாமியோ உந்த காமியோ. ஆனா வீட்டுக்காரன் புடிச்சிருக்கிற பாரம்மா நீ கொடுத்து வாசிவா.
என்ன குறை, அவரை வேதத்தை கையாளக்கூடியவர்.
எல்லாரும் கணக்கு அம்மா எல்லாரும் பார்த்தீங்கன்னா பஞ்சு மேத்து வாங்கினா 30,000 20,000 கொடுத்து பெட் வாங்கி.
வெறும் பாக்கியம் செஞ்சிருக்கணும்.